வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Tamil Canadian யூடியூப் தளத்துடன். இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைய தினம் வெளியாகி இருக்கின்ற சில முக்கியமான கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளினுடைய தொகுப்பைத்தான் பார்க்க இருக்கின்றோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அல்லது கனடாவிலே வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே அவர்களுடன் பகிர்ந்தும் கொள்ளுங்கள். குறிப்பாக நீங்கள் இருக்கின்ற கனேடிய வாட்ஸ்அப் குரூப்களில் கூட இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளலாம். ஸோ விரிவாக பார்க்கலாம் நேர்களே இன்றைய நாளுக்கான வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ். முதலாவது வேலைவாய்ப்பு அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்டாரியோ லண்டன் நகர்ல, ஒன்டாரியோவில் இருக்கிற லண்டன் நகர்ல டொமினோஸ் பீஸாவில் வந்து ஒரு வேகன்சி இருக்குது. ஒன்று அல்ல இரண்டு உணவகர் உணவக மேலாளர் பதவிக்கான வேகன்சி இரண்டு இருக்குது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலைவாய்ப்பு. வாரத்திற்கு முப்பது தொடக்கம் முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ஐந்து டாலர் சம்பளமாக வழங்கப்படும். ஸோ விண்ணப்பதாரர்களை பொறுத்தவரையிலே கல்லூரி படிப்பு அல்லது சிஜிபி டிப்ளோமா முடித்திருக்க வேண்டும். ஏழு மாசம் தொடக்கம் ஒரு வருட எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த வேலையை பொறுத்த மட்டும் நேர்களே, கனேடிய குடிமக்கள், நிரந்தர அல்லது தற்காலிக குடியிருப்பாளர்கள் மற்றும் செல்லுபடியாகும் பணி அனுமதி பத்திரத்துடன் இருப்பவர்கள் அல்லது ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்க யாரா இருந்தாலும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி வந்து ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ விண்ணப்பிக்கும் போது சில ஆரம்ப நிலை கேள்விகள் வந்து கேட்கப்படும். ஸோ அது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன். ஸோ அதில் பார்த்துட்டு இந்த வேலைக்கு நீங்க அப்ளை அப்ளை பண்ணுங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. ஸோ இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிடுங்க. கனேடியன் ஜாப் அலர்ட்ஸ் எனப்படுகின்ற நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வழக்கம் போல வரும். ஸோ அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் வந்து Domino's jobs London at Gmail dot com. So ஒரு எழுத்துப்பிழை அப்படின்னு வந்தால் கூட இந்த இமெயில்ஸ் போகாது, உங்களுக்கே தெரியும். ஸோ அதில் பார்த்து வாசிச்சு, வாட்ஸ்அப்பில் பார்த்து வாசிச்சு காப்பி பண்ணி எடுத்து அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான தேதி ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதே போல் அடுத்த வேகன்சி அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னா நேர்களே, ஹாமில்டன் ஒன்டாரியோவில் வந்து டிவி ட்ரில்லியம் குரூப் ஐஎன்சி எனப்படுகின்ற நிறுவனத்துல, இது ஒரு குடியிருப்பு கட்டுமான நிறுவனம். இந்த நிறுவனத்துல வந்து ஒரு மேற்பார்வையாளர் பணிக்கு வந்து ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ இது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மணித்தியாலத்துக்கு வந்து முப்பத்தி ஐந்து டாலர் சம்பளமா வழங்குவாங்க. வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை இருக்குது. ஸோ விண்ணப்பதாரர்கள் வந்து டிப்ளோமா அல்லது ஒரு வர்த்தக சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும், அல்லது அதுக்கு சமமான அனுபவம் இருக்க வேண்டும். மூன்று தொடக்கம் ஐந்து வருட எக்ஸ்பீரியன்ஸும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடமாற்ற செலவுகள் வந்து முதலாளியால் ஏற்கப்படும். ஸோ கனேடிய குடிமக்கள், நிரந்தர குடியிருப்பாளர்கள், தற்காலிக குடியிருப்பாளர்கள் அல்லது ஒர்க் பெர்மிட் இருப்பவங்க, ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்க யாரா இருந்தாலும் இந்த வேலைக்கு இந்த மாசம் பதினான்காம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணுங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கான email address D B Trillium group I N C at Gmail dot com. இதான் அந்த இமெயில் அட்ரஸ். தொலைபேசி மூலமாக கூட நீங்க இவர்களுக்கு அப்ளை பண்ணலாம். ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து நான்கு பூஜ்ஜியம் நான்கு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். காலை பத்து மணி தொடக்கம் மூன்று மணிக்கு இடையில இவங்களுக்கு நீங்க கால் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ற நேர்களே, அதுல படிச்சு பார்த்து இந்த வேலைக்கு நீங்கள் பொருத்தமாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க நம்பினா அப்ளை பண்ணுங்க.
அதே போல அடுத்த வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா நேர்களே, சதாம் ஒன்டாரியோ பகுதியில ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஹேர் கட்டர்ஸ் நிறுவனத்துல முடி திருத்துபவர் பணிக்கு இரண்டு காலி பணியிடங்கள் இருக்குது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலைவாய்ப்பு. வாரத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது மணி நேரம் வேலை இருக்கும். ஒரு மணித்தியாலத்துக்கு பதினேழு புள்ளி இருபது டாலர் சம்பளமாக வழங்கப்படும். இதுல வந்து மினிமம் சேலரி கேரண்டி என்று சொல்லியும் ஒன்றும் கொடுக்குறாங்க. அதோட வந்து வர்த்தக சான்றிதழ் அல்லது டிப்ளோமா அல்லது சமமான அனுபவம் தேவைப்படுகிறது. இது எல்லாத்துக்கும் மேலாக முடி திருத்துபவருக்கான உரிமத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இது எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸோ கனடியன் ஒர்க் பெர்மிட் இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு நீங்க அப்ளை பண்ண வேண்டும் நேர்களே. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். முக்கியமான டீட்டெயில்ஸ் சொல்றேன் அப்படின்னு சொன்னா இமெயில் அட்ரஸ், அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் வந்து careers at first hair group dot com எனப்படுகிற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணலாம். அல்லது காலையில ஒன்பது மணியில இருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தொலைபேசி மூலமாக கூட உங்களுக்கு நீங்க இன்டர்வியூ ஒன்று ஷெடியூல் பண்ணிக்கொள்ளலாம். ஐந்து ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து ஒன்று ஆறு ஒன்று எட்டு எட்டு இந்த இலக்கத்தினூடாக அழைத்து கூட நீங்கள் இவர்களுக்கு வந்து உங்களுக்கான ஒரு இன்டர்வியூ டைமை வந்து ஷெடியூல் பண்ணி கொள்ளலாம். ஸோ ஏனைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வைக்கிறேன். ஸோ அதில் பார்த்துட்டு நீங்க அப்ளை பண்ணுங்க. அடுத்த வேகன்சி அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னா, ஓக்வில் ஒன்டாரியோ பகுதியில வந்து வீட்மேன் எனப்படுகின்ற நிறுவனத்துல, இது வந்து ஒரு புல்வெளி பராமரிப்பு நிறுவனம். ஸோ இதுல வந்து மேற்பார்வையாளர் பதவிக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை வாய்ப்பு. ஒரு வாரத்திற்கு வந்து முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. மணித்தியாலத்துக்கு இருபத்தி ஏழு டாலர் சம்பளமா வழங்குவாங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் வந்து உயர்நிலை பள்ளி பட்டமளிப்பு சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். ஏழு மாதம் தொடக்கம் ஒரு வருஷ எக்ஸ்பீரியன்ஸும் வைத்திருக்க வேண்டும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நேர்களே, கனடிய குடிமக்கள், நிரந்தர அல்லது தற்காலிக குடியிருப்பாளர்கள் மற்றும் செல்லுபடியாகும் பணி அனுமதி பத்திரத்துடன் அல்லது இல்லாமல் இருக்கின்ற விண்ணப்பதாரர்கள். ஸோ ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இந்த வேலைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த முதலாளி வந்து பல்வேறு கம்யூனிட்டிஸை சேர்ந்த எல்லாரையுமே வந்து வேலைக்கு எடுத்து வேலை வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார், அதை ஊக்குவிக்கிறார் என்று அவரே சொல்லியிருக்காரு. ஸோ விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே போடுறேன். இந்த இமெயில் அட்ரஸ் மட்டும் இதில் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னா jobs dot Weedman Scarborough at Gmail dot com தான் இவர்களுடைய இமெயில் அட்ரஸ். ஸோ இதுக்கு வந்து நீங்க இமெயில் ஊடாக உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பலாம். ஆனா முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, வாட்ஸ்அப் குரூப்ல இந்த டீட்டெயில்ஸை போடும்போது படிவா படிச்சு பார்த்துட்டு இந்த வேலை செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. இதுல ஒரு குறிப்பான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வேலையை பொறுத்தவரையில இந்த முதலாளி வந்து அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் சம வேலை வாய்ப்புகளை ஊக்குவிக்கிறார். இதிலே ஊனமுற்றோர், புதியவர்கள், அகதிகள், இளைஞர்கள், படை வீரர்கள், பழங்குடியினர், முதிர்ந்த தொழிலாளிகள், சிறுபான்மையின குழுக்களை சேர்ந்தவர்கள் இவர்களுக்கும் வந்து இங்க வந்து வேலை வாய்ப்பு முன்னுரிமை அடிப்படையில கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸோ பார்த்து அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துறையில ரெண்டு இடத்துலையுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல கனடியன் ஜாப்ஸ் தமிழ் எனப்படுகின்ற நம்முடைய வேகன்சி குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
அதுல வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்ல நீங்க படிச்சு பார்த்துட்டு இமெயில் அட்ரஸை காப்பி பண்ணி எடுத்து அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. இறுதியா வெலண்ட் ஒன்டாரியோவில் வந்து ஒரு வேகன்சி இருக்குது. எஸ்தெட்டிக் ப்ரோ ட்ரைவோல் லிமிடெட் எனப்படுகின்ற நிறுவனத்துல ஒரு டிரைவோல் பொருத்துனருக்கான பயிற்சிகளை வழங்கக்கூடிய ஒரு பயிற்சியாளர் பதவிக்கு ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்குது. ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையில நேர்களே வாரத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை, ஒரு மணித்தியாலத்துக்கு முப்பத்தி நான்கு டாலர் சம்பளமாக வழங்கப்படும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரையில ஒன்று தொடக்கம் இரண்டு ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகிறது. இடைநிலை உயர் பள்ளி பட்டமளிப்பு சான்றிதழ் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த வேலைக்கு வந்து கனடியன் சிட்டிசன்ஸ், நிரந்தர அல்லது தற்காலிக குடியிருப்பாளர்கள், செல்லுபடியாகும் அனுமதி பத்திரம் இருப்பவர்கள் அல்லது செல்லுபடியாகும் அனுமதி பத்திரம் இல்லாமல் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. அப்ளை பண்றதுக்கான email address aesthetic pro drywall at Gmail dot com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் இந்த வேலைக்கு. இறுதி தேதி, அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி. ஸோ இதுக்கு முன்னதாக நீங்க கட்டாயம் இதுக்கு அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வரும். வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி இருக்காதவங்க, இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க இப்போதே ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும் நேர்களே. ஒன்றாரியோவிலே பிரபலமான ப்ரொவின்சியல் நாமினி ப்ரோக்ராம் பிஎன்பி, இதுல வந்து குறிப்பிடத்தக்க சில மாற்றங்களை வந்து ஒன்டாரியோ அரசு உட்படுத்தி இருக்கின்றது. இதுல பணியாளர்களுக்கான பணி ஏழாம் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது working for workers seven act twenty twenty ஃபைவ்ல இருக்கின்ற பதினெட்டு புதிய உத்தேச சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, வேலைவாய்ப்பு இணையதளங்கள் மோசடியான வேலை விளம்பரங்களை புகார் அளிக்க ஒரு பொறிமுறையை கொண்டிருக்க வேண்டும். இப்படி வந்து ஒரு ரூல்ஸ் ஒன்றை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ நாங்கள் நேரடியாக வெப்சைட் அப்படின்னு சொல்லி இல்லை என்றாலும் கூட எங்களுக்கும் அந்த ஒரு பொறுப்பு இருக்குது அப்படின்றத வந்து நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த அடிப்படையில ஒருவேளை நீங்கள் அப்ளை பண்ற ஏதாவது வேகன்சி மோசடியானதா நீங்க உணர்றீங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பினுடைய அட்மின் நம்பருக்கு வந்து இந்த ஜொப்புக்கு நான் அப்ளை பண்ணேன், இவங்க ஃபேக் மாதிரி அல்லது ஸ்கேம் மாதிரி இருக்குது அல்லது பணம் கேட்குறாங்க போன்ற விடயங்களை வந்து எங்களுக்கு கூறுனீங்க அப்படின்னு சொன்னா அதை நாங்கள் செய்தியாக்குவதோடு மட்டுமல்லாமல் ஏனையவர்களையும் உஷார்படுத்துவோம். அதே போல ரிப்போர்ட் பண்ண முடிஞ்சா நாங்களும் ரிப்போர்ட் பண்ணிடுவோம். ஸோ நாங்கள் வேலைவாய்ப்பு தரவுகளை எடுத்துக்கொள்வது அரசாங்கத்தினுடைய ஒபிஷியல் அப்டேட்ஸ்ல இருந்துதான், இந்த அதாவது அவர்கள் கொடுத்திருக்கின்ற வேலைவாய்ப்பு விவரங்களில் இருந்துதான் எடுத்து தமிழிலே எங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அந்த அடிப்படையில இதுவும் வந்து ஒரு இணையதள பொறிமுறையைத்தான் கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக நாங்கள் நம்புவதால் ஒருவேளை நீங்கள் ஏதாவது வேலைக்கு அப்ளை பண்ணிக்க ஏதாவது குளறுபடிகளை எதிர்நோக்கினால் எங்களுக்கு அதை தெரிய தாருங்கள். ஏன்னா அது உங்களை மட்டுமல்ல அனைவரையும் பாதிக்கும், எங்களையும் சேர்த்து. ஸோ எல்லாரும் ஒரு சேஃபான சூழல்ல இருக்க வேண்டியது அவசியம். முடிந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட வேகன்சி அப்டேட்ஸை தான் நாங்கள் நமது நேயர்களுடன் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றோம். நன்றி. நாளை தினம் இன்னும் ஒரு வேகன்சி அப்டேட் மற்றும் வழக்கமான செய்தி தரவுகளுடன் சந்திப்போம். அது வரைக்கும் எங்களுடைய அத்தனை சேனல்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் வேறு வேறு டேட்டாஸ் தான் வரும். அதே போல வாட்ஸ்அப் குரூப்ஸ்லையும் இணைஞ்சிருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வேலைவாய்ப்பு தரவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படியா என்றதை வந்து எங்களோட கமெண்ட்ஸில் அல்லது வாட்ஸ்அப் வாயிலாகவும் தெரிவிக்கலாம், அல்லது உங்களுடைய ஃபீட்பேக்ஸை கூட தெரிவிக்கலாம். அப்போதான் நாங்கள் மெருகேற்றுவதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ வந்து கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள், நண்பர்கள், அவர்கள் இருக்கின்ற வாட்ஸ்அப் குரூப்களில் வந்து பகிர்ந்துருங்க. நன்றி.